ஆவடி HVF இயங்கும் விஜயந்தா மாடல் tamil வழி பள்ளி மூடும் முயற்சிக்கு அந்நிர்வாகத்தின் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் கண்டனம் தெரிவித்துள்ளது. ஆவடியில் உள்ள பிரபலமான கனரக தொழிற்சாலை நிர்வாகம் தொழிலாளர்களின் குழந்தைகள் மற்றும் ஆவடி சுற்றுவட்டார குழந்தைகள் படிப்பதற்காக கல்விக்கூடங்களை உருவாக்கியது. அவற்றில் மாநில பாடத்திட்டத்தின் கீழான விஜயந்தா மாடல் பள்ளியும் ஒன்று. இந்த பள்ளியை மூடுவதற்கான HPF முயற்சிக்கு அவ்வமைப்பின் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. சுமார் 30 லட்சம் ரூபாய் கையாடல் மோசடியை மூடிமறைக்கவே இந்த நடவடிக்கை என அச்சங்கத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர்.
HVF தொழிற்சாலையில் 27 ஆண்டுகளுமாக இயங்கிக் கொண்டிருந்த மாடல் பள்ளி திடீரென்று அந்த பள்ளியை மூடு விழா நடத்துவதற்கு HVF நிர்வாகம் ஒரு அறிக்கை விட்டிருந்தது. உடனடியாக ஆவடி சட்டப்பேரவை உறுப்பினரும் முன்னாள் பால்வளத்துறை அமைச்சருமான மாண்புமிகு ஆவடி சாமு நாசர் அவர்களுக்கு எடுத்துச் சொல்லி அவருடைய தலையீட்டின் பேரால் உடனடியாக தமிழ்நாட்டினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மூலமாக இந்த சதி திட்டத்தை முறியடித்து மீண்டும் மாநில பாடத்திட்டத்தின் கீழ் இந்த பள்ளி இயங்கும் என்ற வெற்றி செய்தியை இன்றைக்கு HUF தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் பெற்றிருக்கின்றது.
விஜயந்தா tamil வழி பள்ளியை மூடும் முயற்சியை அறிந்த பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை தொடர்பு கொண்டு அப்பள்ளியில் tamil வழி கல்வியை மீண்டும் நடைமுறைப்படுத்த உத்தரவிட்டார். இதையடுத்து புதிய மாணவர்கள் சேர்க்கைக்கான விண்ணப்பங்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.